மொத்தத்திலே இந்த 12 ராசிகளுக்கும் சாதகமும் பாதகமும் கலந்து இந்த சனி பகவான் செய்வார். மொத்தத்திலே இந்த குரு பகவான் வந்து வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால, குரு பகவான் குரு வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால எல்லா ராசிகளுக்கும் எந்த வகையிலுமே பாதிப்பு இல்லாத, எந்த வகையிலும் எந்த தாக்கத்தை அதிகப்படுத்தாமல், வழி இல்லாமல் சில சின்ன பிரச்சனைகள் கொடுத்தாலும் அதிலே இந்த காவந்து பண்ணி அவர்களை மேல் நோக்கி இழுத்து கொண்டு வந்து உட்கார வச்சு அவர்களுக்கு நல்ல செய்தியை நல்ல விதமாக நல்ல புத்திமதிகளும் சொல்லக்கூடிய நிலையில் இந்த சனி பகவான் அமர்வார். எந்த விஷயத்திலும் அகலக்கால் வைக்க வேண்டாம் சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசி அன்பர்களும் மீனராசி அன்பர்களும் புதிய முயற்சிகளை செய்யும் பொழுது கவனத்தோடு முன்னெடுத்து ஒரு தடப்பு ரெண்டு தடப்பு யோசனை பண்ணி செய்யுங்க. எல்லா வகையிலும் மேன்மையை ஏற்படும். நன்றி, வணக்கம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். குலதெய்வ வழிபாடு முக்கியம். நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். குடமுழுக்கு செஞ்சாங்கன்னா, எங்கேயாச்சும் வந்து உங்களுக்கு திருப்பணி செஞ்சாங்கன்னா அதுக்கு நன்கொடையெல்லாம் கொடுங்க. இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும்.